Hi guys, welcome to SMS Creations. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ராஜா சாப் இந்த படத்துடைய ரோஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம கூட மிஸ்டர் சாண்டி இருக்கார். Welcome Sandy.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
అందరికీ నమస్కారం.
நமஸ்காரம். ராஜா சாப் படம் பார்த்தீங்களா?
నేను చూస్తా.
చూస్తాவா? அந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், படம் எப்படி இருந்துச்சு, பார்க்கலாமா?
பார்க்கலாமாவா? Watch at your own risk அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
Own risk.
ஆமாம், இந்த படத்தோட ஒன்லைன் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, திருட்டு கிழவனும் playboy பேரனும்.
அப்படியா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆமாம்,
படத்தில் அப்படின்னு என்ன இருந்துச்சு, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அப்படியா? இருங்க, நான் கதை உள்ள போகிறேன்.
சரி போங்க.
போனால் உங்களுக்கு தெரியும் இந்த டேக் லைனுக்கு சூட்டபிளான இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டேரக்டருக்கு இருக்கிற மாதிரி கான்ஃபிடன்ஸ் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்பில் எங்கேயோ போயிடலாம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
కానీ ఫ్యాన్స్ కానీ ఫ్యామిలీస్ కానీ ఈయన్ని ప్రేమించే ఎవరైనా సరే మమ్మల్ని డిసప్పాయింట్ చేసావు మారుతి అని అంటే విల్లా నెంబర్ 17 గుర్తుపెట్టుకోండి, కొండాపూర్లో ఉంటుంది, కొల్లా లగ్జరీ.
சரி கொடுத்துட்டாரா?
ஆமாம், நானும் இன்னும் கொஞ்ச நாள் ஹைதராபாத்துக்கு சில பல வேலைகளாக வர போகிறேன். அப்போ அவர் வீட்டுக்கு கன்ஃபார்ம் நானும் போவேன்.
அப்படியா?
வரேன் Maruthi sir, I will coming.
சரி சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
கதையா? ஓப்பனிங்ல இருந்து பிரபாஸ் மூஞ்சில கச்சி போட்டு கண்ணாடியை போட்டு ஒரு இடத்துல படுத்திருக்காரு.
சரி.
ஓகேவா? ஒரு டீ கடை ஏதோ சம்திங், ஹீரோ என்ட்ரி சீனு.
சரி.
ஒரு ரவுடி பையன் ஒரு பொண்ணை இடிச்சிடுறான்.
ம் ம்.
இந்த சீனுக்கு போய் கயல் ஆனந்தி யூஸ் பண்ணியிருக்காங்க, வெறும் ஒரு 10 செகண்ட் சீனுக்கு.
கயலானந்தி வந்து இது இந்த சீனுக்கா?
ஆமாம், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்க வேண்டிய சீனுக்கு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
கேட்டால் பிரபாஸ் படமா 450 கோடி
ஆமாப்ப, 1 கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
ஆமாப்ப.
பட்ஜெட்டு. சிஜி விஎஃப்எக்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்குன்னா இதோ இந்த மாதிரி இருக்கு.
என்னண்ணா இப்படி ஓப்பனாக சொல்லிட்டீங்க?
இல்லைண்ணே, இப்போ நான் ரீசெண்டாக மலையாளத்தில் வந்து சர்வம் மாயான்னு ஒரு படம் பார்த்தேன், டிஎஸ்ஆர்ஏன்னு ஒரு படம் பார்த்தேன்.
சரி. ம்
அதோட பட்ஜெட்லாம் வெறும் 5 கோடிக்கு கீழே தான். அதுவும் ஆர்ஆர் படம் தான். இது ராஜா சாவும் ஆர்ஆர் படம் தான்.
ம்.
ஆனால் 450 கோடின்றாங்க. ஆனால் அந்த படத்தில் இருக்கிற குவாலிட்டி கூட இதில் வரல.
என்ன அப்படி என்ன குவாலிட்டியில் மிஸ்டேக் கண்டுபிடிச்சிங்க நீங்கள்?
அப்படியா? கிராஃபிக்ஸில் யானை பூனைலாம் வருது. அது யானை பூனைன்னு யானை பூனையே ஒத்துக்காது. அந்த மாதிரி ஒரு கிராஃபிக்ஸு. அது பேய் கிராஃபிக்ஸ்லாம் ரொம்ப பயமுத்துது அப்படின்னு சொல்ல மாட்டேன், கேவலமாக தான்.
ம். கேவலமாக இருந்துச்சு.
ஆமாம், வாங்க கதை உள்ள போ.
சொல்லுங்க.
இப்போ இந்த சீன் நடந்துச்சுன்னா அந்த ஹீரோயினை ஹீரோ காப்பாற்றுற மாதிரி தானே சீன் இருக்கணும்.
ஆமாம்.
சம்மந்தம் இல்லாமல் பாட்டுக்கு போயிடுறீங்க.
பாட்டா?
ஆமாம்,
இந்த இடத்துல எதுக்கு பாட்டு?
அது தெரியாது. இந்த படத்தில் எதுக்கு ஒரு சீனுக்கும் இன்னொரு சீனுக்குமே ஸ்க்ரீன் பிளேக்குமே சம்மந்தம் கிடையாது.
ம்
டேரக்டருக்கு இந்த படத்துக்குமே சம்மந்தம் கிடையாது. அந்த மாதிரி தான் கதை இருக்கும். ஒரு சீனுக்கு ஒரு சீனுக்கு சம்மந்தமே இருக்காது. எங்கெங்கேயோ போவாங்க கதை.
ம்
அப்புறம் வந்து இந்த ஹீரோக்கு ஓப்பனிங் சாங் முடிஞ்சிச்சு.
ம்.
ஓப்பனிங் சாங்ல வந்து அது விட்டுருங்க, அது விட்டுரும்.
பரவாயில்ல சொல்லுங்க.
அதில் பிரபாஸுக்கு பல இடத்துல டூப் போட்டிருக்காங்க, அது பச்சையாக தெரியுது. அது நல்லா
பிரபாஸ் படம் தானே இது?
பிரபாஸ் படம் தான், ஆனால் சிஜி பிரபாஸ் அங்கே வருது.
ஏன் ஒரிஜினல் பிரபாஸுக்கு என்னாச்சு சார்?
தெரியாது சார், எங்களுக்கு தெரியாது.
சரிங்களா?
ஒரு பாகுபலி மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்த ஸ்டாரு வந்து பல ப்ரொடியூசர்ஸ் ரெடியாக இருக்காங்க, எவ்வளோ பட்ஜெட் வேணால் போடுறதுக்குன்னு. அவரை வச்சு படம் எடுக்கிறவங்க ரெஸ்பான்சிபிளாக எடுக்கணும், அவரும் ரெஸ்பான்சிபிளாக கதையை நடிக்கணும். சும்மா இருக்குன்னா நடிக்கக்கூடாது.
கரெக்டு தான்.
இல்லைன்னா இந்த மாதிரி தான் அவர் பேர் கெட்டு போகும்.
பேரும் கெட்டு போகுது, மார்க்கெட்டும் கெட்டு போகுது.
நானே ஒரு ரெபல் ஸ்டார் பிரபாஸ் ஃபேன் தான், பாகுபலியிலேருந்து இல்லை, சத்ரபதி டார்லிங் டைம்ல இருந்து. ஆனால் என்னையே ரோஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
ஓ,
பிரபாஸோட கெரியரோட ஒஸ்ட் படம் தான்.
ராஜேஷாம் அதெல்லாம் அதெல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது, அதுக்கு இதுக்கு அதெல்லாம் பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆமா, அதிபுருஷே பரவாயில்லைங்க.
ஆக்சுவல். ம் ம் சரி, மீதி கதையும் சொல்லுங்க.
ஆமா, அந்த மாதிரி கேவலமா இருக்கு. இந்த ஹீரோக்கு வந்து ஒரு பாட்டி இருக்காங்க, காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து அம்னீசியா பேஷண்ட்டு.
ம்.
ஒரு 30 செகண்ட் முன்னாடி பேசுனதே மறந்துடுவாங்க. ஓகேவா?
30 செகண்டில். ஆ,
மறந்துடுவாங்க. அது மாதிரி ஒரு வியாதி அவங்க பாட்டிக்கு.
சரி.
ஆனால் வந்து அவங்க தொலைஞ்சி போன தாத்தா வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எய்மு.
ம் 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 ம்.
ஓகேவா? இவங்க வந்து அந்த காலத்து ஒரு ராணி, ஜமீன்தார், அந்த மாதிரி ஒரு பெரிய ராஜ குடும்பம். ஓகேவா?
சரி.
இவங்க தாத்தா கிட்ட இருந்து இந்த கோயில் நகை, சாமி நகை, அவங்க சொத்தெல்லாம் ஒருத்தன் திருடின்னு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட வேலை பார்த்தவன் இந்த ராஜ குடும்பத்தை, அது சமுத்திரகனி
ம் ம் ம்.
என்ன?
சமுத்திரக்கனி அண்ணன் இல்லாத தமிழ் படமும் பார்க்க முடியல, தெலுங்கு படமும் பார்க்க முடியல.
அப்படின்னு அவனை கண்டுபிடித்து போவாங்க. அப்போ ரேண்டமாக ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ பார்க்கும்போது அவங்க தாத்தா வந்து சார்மினாரில் இருக்காருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே.
இப்போ அவரை போய் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பிரபாஸ் போகிறாரு.
சரி.
இங்கேயே ஒரு ஹீரோயின் இருக்கு இவர் கூட, சின்ன வயசுலேருந்து இருக்கு, லவ் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த பொண்ணு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து அனுப்புது. இவர் ஆக்சுவலாக போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவார்.
ம் ம்.
விடிவி கணேஷ் தான் போலீஸு. 5 லட்ச ரூபா எத்துன்னு வா, தாத்தாவை கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. ஸ்வீட்டி கணேஷ் போலீஸா?
இருங்க, இந்த படத்துல யாருக்குமே சம்மந்தம் இல்லைங்க.
சரி. ஆ ஆ ஆ.
அப்புறம் 5 லட்ச ரூபா அந்த பொண்ணு கொடுக்கும், 5 லட்ச ரூபா இந்த லவ்வர்.
ம்.
அதை எடுத்துட்டு அவங்க தாத்தாவை தேடுறதுக்கு கிளம்பி போயிட்டாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணோம்,
தாத்தா தேடணும்.
தாத்தாவை தெரியல. அங்கே ரெண்டாவது ஹீரோயினை பார்த்தோன்னே அந்த பொண்ணுகிட்ட போய் இவர் கடலை போட்டுருக்காரு.
அப்போ தாத்தாவோட நிலமை?
யோ, தாத்தாவெல்லாம் அப்புறம் தேடிக்கலாம்யா, போன பொண்ணு தேடணும்.
தாத்தாவா அப்புறம் தெரியும்.
அதுலேயே வந்து அந்த பொண்ணு நன்னு, கன்னியாஸ்திரின்னு சொல்லுவாங்கல்ல, கன்னியாஸ்திரி வந்து லவ்வும் பண்ண மாட்டாங்க, கல்யாணமும் பண்ண மாட்டாங்க.
நன்னு. ஆமாம் ஆமாம்.
அது தெரியல இந்த ஹீரோக்கு. அந்த பொண்ணு பின்னாடி சுத்துறாரு, சர்ச்சில் பின்னாடியே போய் உக்காந்துக்கிறாரு.
ஓ.
அங்கே வந்து அந்த திருச்சபையில் வந்து இதை அறிவிக்கிறாங்க, ஒரு சின்ன குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷனு, காசு இல்லை, முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கன்னு.
ம் ம்.
அப்போ நம்ம ஹீரோ தான் தாராள தண்டியாச்சுல, 5 லட்ச ரூபா கடன் வாங்கி வந்தார்ல, அதில் 3 லட்ச ரூபாய் தூக்கி ஆப்ரேஷன் கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
ஏன் செலவு காசு?
தாத்தாவை கண்டுபிடிக்கிறது எப்படி?
ஆ அதுதான்.
தாத்தாவாவது மயிராவது ஃபிகர் தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாரு.
தாத்தாவது மயிலாவா? ம்.
இதை கேட்ட அந்த ஹீரோயின் வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுது. அந்த நன் ஹீரோயின் ஹீரோ மேலே வந்து காதல் இருந்துருதான்.
ம்.
அதுலேயும் வந்து அதில் ஒரு சீன் வந்து ஆமாம், அதுலேயும் ஒரு சீன் வந்து தேட்டரில் வந்திருக்கு.
நன்னுக்கு லவ்வா?
அவங்க பிரபாஸ் ஃபோட்டோவை பார்த்துட்டு வந்து டக்குன்னு ஜீசஸ் ஃபோட்டோவை பார்க்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க.
சரி. ம்.
அது ஓடிடியில் வரல. இது தேட்டரில் பார்த்த எனக்கு நெருக்கமான எடிட்டர் வந்து இந்த சீனை சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ஹீரோயினுக்கு லவ் வந்துருதா, செகண்ட் ஹீரோயினுக்கு லவ் வந்துருதா.
ம்.
இப்போ இன்னொரு இடத்துக்கு போகிறாரு. காபி ஷாப்பில் உட்காந்து காப்பி குடிச்சிருக்காரு.
ம். காஃபி ஓகே.
தாத்தாவை தேடல
கடைசி வரைக்கும் தாத்தா தெரில.
இவர் வந்து தாத்தாவை தேடுறதுக்கு இல்லை, ஃபிகருங்களை விதவிதமாக தேடுறதுக்கு.
ஆ.
ஊரில் ஒரு லவ்வர் இருக்குது, இங்கே வந்து ஒரு நன்னை கரெக்ட் பண்ணிட்டாப்புல.
ம்.
இப்போ மூணாவது ஹீரோயின் ஒருத்தர் வராங்க சம்மந்தமே இல்லாமல். எங்கள் தாத்தாக்கு வந்து உங்கள் தாத்தா அந்த காலத்தில் 1 கோடி ரூபா ஹெல்ப் பண்ணாரு, இந்தாங்க 1 கோடி ரூபான்னு. இவர் யாருன்னே தெரியல, அவர் பார்த்தது கூட இல்லை.
ம்.
ஆனால் யாருக்கும் எடுத்துன்னு வந்து 1 கோடி ரூபாய் கேஷாக கொடுக்குறாங்க, லிக்விட் கேஷாக.
ம். ம்.
என்ன சொல்கிறது, பணப்பெட்டியில் ஒரு காபி ஷாப்பு நடுவில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க.
ம். ம்.
யாருன்னா அது மாதிரி பண்ணுவாங்களா பப்ளிக் பிளேஸில்?
இல்லை, நான் கேள்விப்பட்டது இல்லைண்ணா.
ம், ஓகேவா? அந்த ஹீரோயின் வேறு யாரும் இல்லை, நம்ம மாளவிகா மோகனன் தான்.
மாளவிகாவா?
ஆமாம், சொல்கிறத கேளுங்க.
சரி சொல்லுங்க.
இந்த படத்தில் எதுக்கு இதுங்கெல்லாம் நடிக்கிறீங்கன்னே தெரியல, சம்மந்தமே இல்லை.
ம்.
அங்கே வந்து அந்த திருடங்களாம் அந்த காசை திருடின்னு போயிடுறாங்க.
ம்.
திருடின்னு போகிறாங்க. பிரபாஸ் மாடி மாடியாக தவி தவி போய் துரத்தின்னு போகிறாரு. இவனுங்களும் வந்து குரங்கு மாதிரி அப்படி ஸ்பைடர் மேன் மாதிரி தவறானுங்க அங்கங்கே. இவங்க மனுஷ பிரிவீங்களா?
Building to building.
ஆமாம்,
அதாவது தளபதி குருவியில் பண்ணிட்டாரு.
இருங்க. ஒரு குருவியில் வந்து 2008 பண்ணார், 18 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
இப்பயே வந்து அதை கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. இப்போ 2026 வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு பிரபாஸ்.
Oh my God! God, what a scene! Oh my God, what a scene! Oh.
26 வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு பிரபாஸ். இங்கே வந்து யாருக்கும் யாருக்கும் போட்டின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவில் பாலையாருக்கும் பிரபாஸுக்கு தான் போட்டி.
நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம். 200 ரூபாயா? என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
பாலையாவும் சரி, அது அந்த தான்.
அதாவது எதில் போட்டி? கலெக்ஷன் நடிப்பில் கிடையாது, யார் அதிகமாக கிரிஞ்சு பண்ணுறாங்க.
ஆ. Cringe star.
ஆமாம், அதில் வந்து இவர் நம்ம பாலையாவை மிஞ்சிட்டார். இதில் நம்ம பிரபாஸ் எங்கேயோ போயிட்டார்.
மிஞ்சிட்டாரா? ம். ம். சரி சொல்லுங்க.
இப்போ என்ன பண்ணுறான், அந்த ரவுடி தூக்கி போட்டுறான். அங்கே அந்த பானை அடிப்பாங்கல்ல மேலே ஒசரமாக ஏறி, அதில் தூக்கி போட்டுறான்.
ம். ஆமாம்.
அந்த பொட்டி போய் அங்கே தொங்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அது அவ்வளோ தூரம் அந்த பெட்டி போய் எப்படி அங்கே மாட்டிச்சுனே அது ஒரு கேள்வி. இவர் இங்கேருந்து குருவி ஜம்ப் ஆச்சு போய் அந்த பெட்டியை பிடிச்சி எடுத்து, ஆமாம், தளபதி குருவியில் வச்சார்ல அதே ஜம்ப்பு தான்.
ஜம்ப் அடிச்சு பெட்டி எடுக்கிறாரா? ஆமாம். ம்.
இதே டூப் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பச்சை தெரியுது. அது வேறு.
அப்போ பிரபாஸ் ஒரிஜினலாக நடிக்கவே இல்லையா?
சில சீன்லாம் நடிச்சிருக்காரு, ரொமான்ஸ் சீன்லாம். வாங்க போவோம்.
ரொமான்ஸ் அதுலேயும் டூப் போட வேண்டியதான் சார்.
அதில் டூப் போட முடியும், அதுக்கு நாங்களே வந்துடுவோம்.
டூப் போட முடியாதா?
ஓகேவா?
சரி சொல்லுங்கள்.
அந்த பொட்டியை எடுத்து ஃபைட் பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் இந்த மூணாவது ஹீரோயின் கிட்ட போயிட்டு சும்மா ரொமான்ஸ் பண்ணுறாரு.
சரி.
இவருக்கு இதான் வேலை, தாத்தாவை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி தெரில எனக்கு.
கடைசி வரைக்கும் அதுக்கு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த கதை எப்போ வரும்.
இருங்க இருங்க வரேன். தாத்தா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, பயங்கரமான ட்விஸ்ட் வரேன். இப்போ இந்த மூணாவது ஹீரோயின் ரொமான்ஸ் பண்ணுறது ரெண்டாவது ஹீரோயின் பார்க்குது நன்னு.
சரி.
பொதுவாக நன்னுங்க வந்து லவ் பண்ண மாட்டாங்க. இந்த நன்னுக்கு எப்படி லவ் வந்துச்சு எனக்கு தெரில, அதே ஒரு மிஸ்டேக்கு.
ஆமாம், அது எங்களுக்கும் தெரில.
அது டேரக்டருக்கும் தெரில போல, அதான் வச்சிட்டாரு சீன். போலாம் வாங்க.
சொல்லுங்கள்.
அதை பார்த்து டென்ஷன் ஆகி போயிடுது. அதை பார்த்து ஹீரோ வந்து நைட்டு போய் குளிச்சிடுறாரு.
சரி.
குளிச்சுட்டு மட்டையாயிடுறாரு. அந்த இடத்துக்கு மூணாவது ஹீரோயின் வருது, இந்த மாளவிகா.
ம். சரி.
ஆனால் இவர் கண்ணுக்கு அது ரெண்டாவது ஹீரோயின் மாதிரி தெரியுது.
ம்.
நைட்டு குதி போதையில் வந்து கபடி ஆடிடுறாரு.
ம். கபடி ஆடிடுறாரா?
ஆமாம், அது அப்படிதான் சொல்ல முடியும்.
சரி சரி.
அது லெஜண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
ஆ.
காலைல ஏஞ்சி பார்த்தா தான் தெரியுது அது அந்த பொண்ணு இல்லை வேற பொண்ணுன்னு சொல்லி.
என்ன இளவுண்ணே இது?
இருக்க கால்வாசி கதைக்கே செத்துட்டீங்க.
சொல்லுங்க. சாவர மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க.
அப்பா 3 மணி நேரம் பார்த்து எங்களுக்கு எப்படி இருக்கும்?
சரி சொல்லுங்க.
நான் உயிரோட உட்காரதே பெரிய விஷயம். அப்புறமேட்டுக்கு இந்த நன் இருக்குல்ல, அந்த ஆப்ரேஷன் நாள் வந்துருச்சுன்னு அந்த 3 லட்ச ரூபாய் எத்துமே ஹாஸ்பிட்டலில் கட்டுது.
ஆமாம். ம்.
அங்கே போய் பார்த்தா ஹீரோட தாத்தா லைனில் நின்றுக்கிறாரு.
லைன்ல நிற்கிறாரா?
ஆமாம், ஹாஸ்பிட்டல் லைனில்.
எதுக்கு?
அதெல்லாம் படத்துலையும் சொல்லலை, எனக்கும் தெரியாது. நிற்கிறாரு லைன் பெரிய கியூ கவுண்ட்.
என்னண்ணே இது?
ஐயோ கதை கேளியா, கவுண்டரில் பெரிய கியூ நிற்கிது.
ம்.
டீசெண்டாக நிற்கிறவங்களாம் விட்டு இவன் தாத்தா வந்து திட்டு நாயின்னு பார்த்துன்னு தெரியுது. அவங்ககிட்ட எதுவுமே இந்த காசை கட்டிடுங்கன்னு கொடுத்துட்டு போயிடுது. அந்த கையன் தூக்கின்னு ஓட்டான்
அடப்பா.
3 லட்ச ரூபாய.
ஆ.
அதுக்கு தான் சொன்னேன், திருட்டு தாத்தாவும் பிளே பாய் பேரனும்.
ம்.
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குண்ணே.
வாங்க போவோம். இது டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
ம்.
கண்டுபிடிச்சி ஓட்டாரா?
ம்.
இப்போ சமுத்திரகனியோட பேத்தி தான் வந்து மாளவிகா.
சரி.
அதாவது நம்ம ஓப்பனிங் சொன்னோம்ல, சமுத்திரகனி தான் இவங்க சொத்தெல்லாம் தூக்கின்னு ஓட்டாருன்னு. அதை தேடி தான் இவங்க தாத்தா போய் காணாமல் போயிட்டாருன்னு.
ஆமாம். ம்.
அப்போ சமுத்திரகனி கிட்ட போய் கேட்கும்போது தான் ஒரு ட்விஸ்ட் ஓப்பன் ஆகுது.
ம். ம்.
சமுத்திரகனி திருடன் கிடையாது, இவங்க தாத்தா தான் திருடன். இவங்க தாத்தா தான் எல்லாம் சொத்தையும் தூக்கின்னு ஓடி இருக்காரு.
சரி சொல்லுங்க.
ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு, அந்த காலத்தில் அவங்க ராணியாக இருந்திருக்காங்களா அவங்க பாட்டி, அவங்கள வந்து சும்மா இச்சிடுறாரு ஒரு இடத்து கோயிலில்.
ஆமாம். ஓகே.
அப்போ காவலாளிகள்லாம் இவர் அடிச்சு அசிங்கப்படுத்திடுறாங்க.
ம்.
அந்த அசிங்கம் தாங்காம, நான் இச்சதுக்கே என்ன அசிங்கப்படுத்துறீங்களா, நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னா இவர் காட்டு உள்ள போய் சில பல மந்திர வித்தைகள்லாம் கற்றுட்டு வராரு.
சரி.
பெரிய அருந்ததி பசுபதினு நினைப்பு, அந்த அளவுக்குலாம் சீன் இல்லை.
ஆ. இந்த படத்துக்கு அந்த படமாண்ணே?
அந்த மாதிரி போய் இது என்னத்தையோ கற்றுக்கிட்டு அந்த கிராஃபிக்ஸ்லாம் பீ மாதிரி இருக்கும், அது விட்டுருங்க.
சரி.
கற்றுக்கிட்டு வந்து ஹிப்னாடைஸ் பண்ணி இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
அவ்வளோதானா?
கல்யாணம் பண்ணிட்டு குழந்தெல்லாம் கொடுத்து சொத்தெல்லாம் தூக்கிட்டு ஓட்டார்.
ம்.
கடைசி வரைக்கும் தாத்தாவே தெரில.
யோ, தாத்தாவை பற்றி தான் சொல்லிக்கிருக்கேன். தாத்தா பிளாஸ் பேக் அது.
தாத்தா ஃப்ளாஷ்பேக்கா?
தாத்தா தான் திருடன்.
So sad,
தாத்தா தான் இந்த வேலைலாம் பண்ணது. அவன் தான் வில்லன் இந்த படத்தில். இப்போ தெரிஞ்சிருச்சா?
so sad.
இப்போ இந்த போலீஸு, இந்த மூணாவது ஹீரோயின், இந்த இவன் இன்னும் 2-3 பேர்லாம் காட்டு உள்ள சமுத்திரகனி சொல்கிறாரு, ஒரு காட்டு உள்ள ஒரு பங்களா இருக்குது, அங்கே தான் அந்த கிழவன் இருக்காங்க.
ம்.
அதான் இவங்க தாத்தா, திருட்டு கிழவன்.
ஆ. ம்.
அவனை தேடி போகிறாங்க ஒரு 15 அரண்மனைக்கு.
ம். ம்.
அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது ட்விஸ்ட்டு. அவங்க தாத்தா ஆல்ரெடி செத்துட்டு இருக்கிறாரு, பேயா வந்து தான் இதெல்லாம் பண்ணிக்கிருக்கு.
இது என்னன்னு இது?
அதாவது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பணம்னா பணமும் வாய் புழக்கம், பணம் பேய் மாதிரி அலையாத அப்படிலாம் பழமொழி இருக்குது.
ம். வாய் பழக்கம். ஆமாம்.
இந்த பேய் பணத்துக்காக அலையுது, செத்து போயிடுச்சு. இது பணத்தை வச்சு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல எனக்கு.
ம். தெரிலண்ணே.
குழந்தைக்கு ஆப்ரேஷன் கட்டுற காசை திருடின்னு வந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இங்கே தான் இன்டர்வல் விட்றாங்க.
ம்.
அந்த தாத்தா பேயா வந்து
இது என்னண்ணே அரை படம் தான் முடிஞ்சிருக்கா? ஃபர்ஸ்ட் ஹாஃபு.
ஆமாம் இருங்க, ஆமாம் எவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டு.
சொல்லுங்க. ட்விஸ்ட்டு.
தாத்தா பேயா இருக்கார்ல, பேயா வந்து நிற்கிறாரு, ஹீரோ பயப்படாமல் நிற்கிறாரு.
ம்.
அப்புறம் இன்டர்வல் போட்டாங்க. இன்டர்வல் முடிஞ்சு அப்புறம் அங்கே என்ன நடக்குது, செகண்ட் ஹீரோயின் வந்துடுறாங்க.
சரி.
ஏன் 3 லட்ச ரூபாயை வாங்கின்னு தான் போவாங்க. இந்த பேய்கிட்ட இருந்து 3 லட்ச ரூபா வாங்கிட்டு போகிறேன்னு கிளம்பி வந்துச்சு இந்த அம்மா லூசு.
சரி. சரி.
ஓகேவா, கிளம்பி வந்துருச்சு.
சரி.
ஃபர்ஸ்ட் ஹீரோயின் 5 லட்ச ரூபா ஊத்துச்சா, அதுவும் 5 லட்ச ரூபாய் விடுன்னு கிளம்பி வந்துருச்சு.
ஆமாம்.
எதுக்கு இவங்க 3 பேரையும் எதுக்கு இவங்க 3 பேரையும் இங்கே கூப்பிட்டு வராங்க?
என்னென்ன சொல். ம். எதுக்கு?
கில்மா சாங் வைக்கிறதுக்கு தான் ரொமான்ஸ் சீன்.
கில்மா சாங்கா?
அதாவது இந்த ஆர்ஆர் வீட்டுக்குள்ளே மாட்டிக்கினாங்க.
இந்த இந்த இடத்துல எதுக்கு அந்த சாங்கு?
எதுங்க இப்போ வந்து அந்த பங்களாவில் மாட்டிக்கினாங்க. இவங்களால வெளியே போகவே முடியாது யாராலையும்.
ம். ஆமாம்.
தாத்தா நினச்சாதான் போக முடியும். இவங்க எல்லாரும் ஹிப்னாடைஸ் பண்ணி வச்சுக்கிறாரு. இவங்க இமேஜினில் நடக்கிறது வந்து உண்மையாக நடக்கிற மாதிரி தெரியும். அது உள்ள மாட்டின்னுக்கிறாங்க. ஒரு இது மாதிரி லூப் மாதிரி சம்திங் வச்சுங்களேன்.
ம். ஓகே.
இந்த இடத்துல
இந்த இடத்துல எதுக்கு கில்மா சாங்கு?
கதையை விட்டு ரொமான்ஸ் சீனு, அதுவும் ஒரு ஒரு ஹீரோயினுக்கும் ரொமான்ஸு, ஒரு ஒரு ஹீரோயினுக்கும் சாங்கு, அப்புறம் 3 ஹீரோயினுக்கும் ரொமான்ஸு, 3 ஹீரோயினுக்கும் ஒரு சாங்கு அப்படின்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் போயிடுறாங்க.
2 சாங்கா?
3 சாங் வருது.
அதே இடத்துல.
ஆமாம். அப்புறம் சம்மந்தம் இல்லாமல் அங்கே 100 திருடனுங்க வந்துடுறானுங்க.
ம்.
அவனுங்க திருடும் போது அவங்க தலைவர் வந்து இந்த தாத்தா வெட்டி போட்டாங்க. அதுக்கு வந்து இவங்களே வெட்டி போடுறான் பழி வாங்குறான்னு வந்துடுறானுங்க.
சரி.
ஒரு 100 பேர் உடம்புல எண்ணெயை ஊற்றிட்டு சம்மந்தம் இல்லாமல் சட்டை போடாமல் வந்துடுறாங்க. பிரபாஸ் படம்ல ஜூனியர் ஆர்டிஸ்ட் இறக்கி விட்டாங்க ஒரு 100 பேரை.
ம். வேணாம். ம்.
பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்களாம்.
ம்.
இவங்க நரபலி கொடுக்க போகிறேன் இவங்கெல்லாம் கொடுக்க. அப்புறம் என்ன, பிரபாஸ் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ரூம் உள்ள போய் ஒரு பெட்டி திறக்கிறாரு. இவங்க தாத்தாவி வந்து பிரபாஸ் உள்ள வந்துடுது.
சரி.
பிரபாஸ் உள்ள வந்து இந்த 100 பேர் அடிச்சு காலி பண்ணிடுது.
ம். ம்.
அடிச்சு காலி பண்ணி போயிடுச்சு. அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்டரை ஃபோன் பண்ணி வரைக்கிறாங்க.
சரி. ம். ம்.
என்ன டாக்டரு? அவர் மனநல மருத்துவர்.
என்ன டாக்டரு? இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தான் அந்த நிலமை வந்துடும் போல இருக்கு.
இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, சைக்காட்ரிஸ்ட்.
சைக்காட்டிஸ்ட். ம்.
அவரை வர வைக்கிறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, இது வந்து உங்களோட இமேஜினேஷனு, உங்களை அவன் ஹிப்னாடைஸ் பண்ணி வச்சிருக்கான், இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் தானே.
சரி. சரி.
இது தாத்தாவுக்கு தெரிஞ்சுது.
ம்.
அந்த ஆள் அச்சு தூக்கி வெளியே போட்டான்.
இவங்களால வெளியே போக முடியாது. தாத்தா நினச்சா தான் வெளியே போக முடியும்.
ஓ!
அந்த மாதிரி ட்ராப் அது. தாத்தா இந்த டாக்டர் ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அச்சு தூக்கி வெளியே போட்டார்.
ம் ம் ம்.
திருப்பி ரொமான்ஸ் சீன் சார்.
அடிக்கடி ரொமான்ஸா?
அடிக்கடி ரொமான்ஸ் இல்லை, படம் ஃபுல்லாக ரொமான்ஸ் தான். அப்பப்போ தான் கதைக்கு போகிறாங்க.
அப்படியா?
ஆமாம்,
சரி.
இந்த ஹீரோயின்ஸ் வந்து ஒரு காட்சி பொருளாக ஆப்ஜெக்டிகேஷனாக யூஸ் பண்ணுறத எப்போ இந்த சினிமாவில் நிறுத்துவாங்கன்னு எனக்கு தெரில. தெலுங்கு சினிமான்னு இல்லை, தமிழ் சினிமான்னு சொல்கிறேன், எல்லா சினிமாலையும் சொல்கிறேன். வெறும் கிளாமருக்காக மட்டுமே ஹீரோயின்ஸை போடுறது. அதுவும் 3 ஹீரோயின் எதுக்குன்னு தெரியல.
கரெக்டான கேள்வி தான்.
கரெக்டான கேள்வி.
டேரக்டர்ஸ் நோட் பண்ண வேண்டிய விஷயம்தான்.
டேரக்டர்ஸும் இல்லை, ப்ரொடியூசர்ஸும் நோட் பண்ணலாம்.
What bro?
ப்ரொடியூசர்ஸை நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
ஏன்னா அவங்களும் அதை வச்சு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது யாரு என்னன்னு சொல்ல விரும்பல, நான் நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஆமாம், ஐட்டம் சாங் வச்சு சரிங்களா.
ஆமாம்.
இப்போ பாட்டி வந்து பாட்டி கனவுல தாத்தா வந்துட்டாராம்.
ம்.
பாட்டி ஃபோன் கூட எடுக்காமல் கிளம்பி போயிட்டாங்க எங்கேயோ.
சரி.
ஹாஸ்பிட்டலில் வந்து உயிருக்கு போராடுறாங்க. அந்த மாதிரி ஹீரோக்கு இமேஜினேஷன் தெரியுது.
ம்.
ஹீரோ என்ன பண்ணுறாரு, இந்த பணத்துக்காக தானே நீ இதெல்லாம் பண்ணுற, இதை நான் மொத்தத்தை கொளுத்தி விட்றேன்னு கொளுத்தி விட்றாரு.
ம். சரி.
ஆனால் அந்த தாத்தா இமேஜினேஷன் மேஜிக் பண்ணி அவங்க பாட்டி எரிக்கிற மாதிரி பண்ணி காட்டுறாரு. சரி, பாட்டியை காப்பாற்றணும் இவர் அந்த நெருப்பெல்லாம் அனுப்பிச்சி விட்டுறாரு.
ஓகே. ம் ம்.
ஆனால் அவங்க பாட்டி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க, எரியலாம் இல்லை. இந்த கிழட்டு கைட்டு நாய் பண்ணுற வேலை மந்திர தந்திரம்லாம் கத்தி வச்சின்னு பண்ணுது.
ம்.
இதில் வந்து கிராஃபிக்ஸில் ஒரு பூனை சம்மந்தம் இல்லாமல் நடக்குது.
சரி. பூனையா?
ஆமாம், அது பயமாக இருக்கும்னு நடக்க கொடுக்குறாங்க. அது போன மாதிரியும் இல்லை, பயமாகவும் இல்லை.
ம்.
அந்த பேயை பார்த்து யாருக்கும் பயம் வரல. நடுநடுவில் நம்ம தமன் ஐயா வேற ஹாரி பாட்டர் மியூசிக்கை கலாவாண்டு போட்டு வச்சிருக்காரு. பச்சையா பச்சையா தெரியுது.
அப்படியா? ம்.
ஹாரி பாட்டர் பேன்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் ம். சரி.
சரி, இப்போ என்னாச்சு, இது மாதிரி நடக்குதா?
ம்.
இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கு, தாத்தா வந்து முதல்ல ஏவி விடுறாரு ஹீரோ மேலே.
முதலையா?
முதல்ல ஃபைட்,
முதலைக்கும் மனுஷனுக்கும் ஃபைட்.
முதலைக்கும் பிரபாஸுக்கும் ஃபைட்.
பிரபாஸ் மனுஷன்தாங்க.
பிரபாஸ் மனுஷன் தான்.
ம்.
இந்த படத்தில் அவர் மனுஷன் கிடையாது. அவர் you can do anything, jumping from 12th floor
அப்படியா? 12th floor.
தான் அந்த குருவி சீன்
ஓகே.
சொன்னல, அந்த மாதிரி பண்ணுவார். அப்புறம் இந்த முதலோட சண்டை போடுவார்.
ம். ம்.
அப்புறம் நிறைய போர் வீரர்கள்லாம் வருவாங்க, அவங்க கூட சண்டை போடுவார். இங்கே சண்டை போடுவார், அங்கே சண்டை போடுவார்.
சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு.
காப்பாத்துறாராம் இவங்களை வந்து தாத்தா கிட்ட வந்து.
சரி சரி.
அப்புறம் வந்து கிளைமேக்ஸ் கிட்ட வந்து தாத்தா வந்து விஸ்புரம் ஏத்துறாரு. இந்த ஹாலிவுட் படம்லாம் நிறைய பார்த்துருவாங்க போல, பிரம்மாண்டமாக பண்ணுறோம், இந்த பேய் பெருசாகி நிற்கும்ல, அது கிராஃபிக்ஸ் நல்லா இருந்தால் பயமாக இருக்கும்.
ம் ம். ஆமாம்.
இதில் ஒரு இதுவும் இல்லை, பயமாக இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, பிரபாஸை கையில் பிடிச்சி நசிக்கிறாரு.
அப்படியா? ம்.
பிரபாஸால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ ஒரு வாய்ஸ் கேட்குது, இவர் உடம்புல 6 சக்கரம் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஏன்?
ஆக்டிவேட் பண்ணிட்டாரா?
ஆமாம், அது இந்த இதில் சொல்லுவாங்க, அந்த 7 சக்கரத்தையும் இது 7 சக்கரம் ஒருத்தன் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து சில பவர்ஸ்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
7 சக்கரம். அதனால 6 சக்கரத்தில் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டார்.
அந்த காலத்தில் சித்தருங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு படிச்சிருக்கேன். அந்த மாதிரி பிரபாஸ் 6 பண்ணிட்டாரு, இன்னும் ஒரு சக்கரம் பண்ணிட்டா நீ செத்துருவ, உன்னை சாவிச்சிருவான் அப்படின்னு ஏதோ ஒரு வாய்ஸ் சொல்லுது வில்லங்கிட்ட.
ம். சரி.
டக்குன்னு அவங்க பாட்டி இமேஜினேஷன்லேயே வந்து அந்த ஏதோ அம்மனுக்கு பூஜைலாம் பண்ணுறாங்க. நீ சாதா கால் கிடையாது, துர்கா தேவியோட அவதாரம் அப்படின்னு ஏதோ பில்டப் கொடுத்து அந்த 7 சக்கரம் ஆக்டிவேட் ஆயிடுது.
ஓகே. ம்.
அப்புறம் போட்டு தாத்தா அடிச்சு காலி பண்ணிடுறாரு பிரபாஸ்.
அவ்வளோதானா?
கிளைமேக்ஸ். இருங்க இருங்க, ஒன்றும் முடியல முடியல
இன்னும் முடியலையா? சொல்லுங்க.
முடியல போயிடுறாரா, காலி வந்துட்டு எல்லாம் போயிடுறாங்க.
ம்.
திருப்பி அந்த 3 ஹீரோயின் வந்து ஹீரோ வீட்டுக்கு போகுதுங்க, பாட்டிக்கிட்ட பஞ்சாயத்து வைக்கிறது.
சரி.
ஹீரோ வந்து யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு.
ம்.
ஹீரோ வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு சர்க்கஸுக்கு போயிடுறாரு.
சரி.
அங்கே போய் பார்த்தா ஒருத்தன் ஜோக்கர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு, நீங்கள் இந்த பேட்மேன் படம் பார்த்துருக்கீங்களா, ஹெல்த் லெட்ஜர் இருப்பார்ல ஜோக்கர் வேஷம் போட்டுக்கிட்டு, அந்த மாதிரி ஒருத்தன் உட்காந்துன்னு சுற்றியை வச்சு தட்டிக்கி இருக்கான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
கிட்ட போய் பார்த்தா அவனும் பிரபாஸ்
ம். அப்போ டபுள் ஆக்ஷனா படத்தில்?
அப்படிதான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா சார்? பார்த்தீங்களா இல்லையா சார்?
பார்த்தையா, இது வந்து போஸ்ட் கிரெடிட் சீன் ஆக்சுவலா.
போஸ்ட்
அங்கே போய் அங்கே போடுறாங்க Raja Saab 2 the circus அப்படின்னு போடுறாங்க.
ம்.
இந்த படமே
Rajasaab 2 வேற வருதா?
இருங்க, Rajasaab 2 த சர்க்கஸ்ன்னு போடுறாங்களே, இந்த படமே சர்க்கஸுக்கு வித்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
இது தனியாக வேற ஒரு 2 வேற எடுத்து தைரியமாக பண்ணியிருக்காங்க.
ம். சர்க்கஸ். அதில் அவங்களே வேற போட்டிருக்காங்க தி சர்க்கஸ் அப்படின்னு.
ஆமாம், அதுல அந்த கெட்டப் வந்து குபேர்னு இருந்துச்சு.
குபீர்னு.
ஹெல்த் லெஜருக்கு நல்லா இருந்துச்சு, இவருக்கு செட் ஆகலை.
சரி,
ஒரு பேன் இந்தியன் ஸ்டாரை போட்டு வந்து ஐச்சாட்டியம் பண்ணிருக்காங்க பாரு 450 கோடியில.
படத்தை பார்க்கலான்னு யோசிச்சு வச்சுருந்தேன். நீ சொன்னதுக்கப்புறம்
தப்பான முடிவு.
பார்க்கவே வேணான்ற லிஸ்ட்டில் அந்த படத்தை போட்டேன்.
ஆனால் இதில் வந்து இவ்வளோ நம்ம பிரபாஸை கலாய்ச்சாலும் அவர் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு அவர் வெறும் 10% சேலரி வாங்கியிருக்காரு.
அப்படிங்களா?
ஆமாம்,
ப்ராஃபிட் ஷேருங்களா?
ப்ராஃபிட் ஷேர் வாங்கலை.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து ப்ரொடியூசர் காசு தரணுன்றதுனால அவர் அதை விட்டு கொடுத்துட்டார் சம்பளத்தை.
நல்ல விஷயம்.
இது எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க.
இது வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான்.
இன்னொரு விஷயமா ஒரு படத்துக்கு படம் பண்ணுறாரு. அவர் நடிக்கிற படத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய பெரிய ஸ்டாஃப்க்குலாம் 20,000 அக்கௌண்ட்டில், கிரவுண்ட் லெவல் ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்களே, டீ கொடுக்குறவங்க, லைட் மேன், அவங்களுக்குலாம் 10,000ன்ற விதத்தில் எல்லாருக்குமே 20,000 பெர் ஹெட்டு, 10,000 பெர் ஹெட்டுன்னு பொங்கலுக்கு போட்டிருக்காரு.
ம். நல்ல விஷயம்.
இது எல்லா படத்துக்குமே அவர் பண்ணுறாரு. இது எல்லாமே நல்ல விஷயம்தான். கதையும் நல்லா தேர்ந்தெடுத்து நடிச்சாரு, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய ரோஸ்ட் பார்க்கணுன்னா
நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஏன் தெலுங்கு படத்தையே ரோஸ்ட் பண்ணுறீங்கன்னு. நாங்கள் ஆல்ரெடி ஒரு பாலிவுட்லேருந்து ஒரு பீஸ் இறக்கி ரோஸ்ட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கோலிவுட்லேருந்து ஒரு மரட்டு பீஸ் நாங்கள் கொண்டு வரோம். அது என்ன பீஸ் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட்டில் பண்ணுங்க.
கூடிய விரைவில் லோடிங்.
ஆமாம், அது அதிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் இவர் பேசி முடிச்சிருவார்.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் இவங்க அண்ணன் பாலையா அகண்டா 2 ரோஸ்ட் இருக்கும், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, இதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் படத்தை பார்த்துறாதீங்க.
ரெண்டு படமே தவிர்க்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமாம்.
Okay guys, bye.
Bye.